அந்த அறுபத்தெட்டு சமூகத்துல அந்த வெள்ளைக்காரனு நீ குற்ற பரம்பரை, உனக்கான இடஒதுக்கீடு வேலையில இருக்கு, கல்வியில இருக்கு சொல்லி அன்னைக்கு கொடுத்தான். கட்டியிருந்த கோவணத்தை கோவணத்தை கட்டிக்கிட்டு பத்து துணிக்கு கனவு கண்டு இன்னைக்கு அண்ணா திமுக திராவிட கட்சிகளுக்கு ஓட்டு போட்டு கட்டியிருந்த கோவணத்தை அவுத்து விட்டு விட்டான். அந்த அந்த இடஒதுக்கீடு இல்லைங்கிறான். நமக்கான இடஒதுக்கீடு வேணும். அப்பதான் நம்ம குழந்தைங்க ஒன்னாவதுல இருந்து காலேஜ் வரலாம். பட்டியல் வகுப்புல இருக்காங்கல்ல எஸ்சி எஸ்டி மக்கள், அவங்க இலவசமா கல்வி கற்கிற மாதிரி நம்மளும் நம்ம பிள்ளைங்களை இலவசமா கல்வி கற்க முடியும். நம்ம பிள்ளைங்க கலெக்டர் ஆக முடியும், நம்ம பிள்ளைங்க டாக்டர் ஆக முடியும், நம்ம பிள்ளைங்க நீதிபதி ஆக முடியும். இங்க இருக்கிற காவல்துறை அதிகாரி எஸ்பி டிஎஸ்பி மாதிரி வர முடியும். அதுக்கு இடஒதுக்கீடு வேணும். அதுக்கு இந்த ஒரு சமூகம் மட்டும் அரசியல் கட்சியை வலியுறுத்தி தனக்கு இடஒதுக்கீடு இருபது சதவீதம் வேணும் கேட்டு பதினஞ்சு சதவீதம் கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கு. அதை கொடுக்க விடலாமா? பதினஞ்சு சதவீதம் கொடுத்தா நம்மளால என்ன ஆகும்? தமிழகத்தில் அறுபத்தி ஒன்பது சதவீதம் இடஒதுக்கீடு தான் இருக்கு. அதுக்கு நமக்கு இருபது இருபது சதவீதம் இடஒதுக்கீடுல பதினஞ்சு கொடுத்தா நம்ம எங்க போவோம்? ரெண்டு கோடி பேர் இருக்கோம், வாக்காளரா எழுபது லட்சம் பேர் இருக்கும். இந்த எழுபது லட்சம் பேர் மாத்தி ஓட்டு போட்டா இந்த அரசாங்கமே மாறிடும். ஆகவே சிந்திக்கணும் மக்களே. நீங்க இருக்கவங்களா உங்க வீட்டுல இருக்கவங்க எல்லாத்தையும் சொல்லணும். டிஎன்டிக்கு புனிதான DNT வேணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல எம்ஜிஆர் காலத்துல இந்த DNT டிஎன்சியாக மாறிடுச்சு. அதுல நம்மளுடைய உரிமையெல்லாம் போயிடுச்சு. மத்திய அரசு டிஎன்டின்னு நமக்கு இடஒதுக்கீடு கொடுக்குறான். மாநில அரசு டிஎன்சின்னு சர்டிபிகேட் இருந்தா அந்த சர்டிபிகேட் அங்க செல்லல. ஆகையால இப்ப பதிமூணு எட்டுல பத்தொன்பதுல டிஎன்டியா கொடுத்துருக்கான். இதுக்கான சலுகை நமக்கு வேணும். ஆகையால இந்த அறுபத்தெட்டு சமூகத்தில் இருக்க பூர்வ பழங்குடி மக்கள்லாம் நம்மளுடைய உரிமையை மீட்டெடுப்பதற்கு நம்ம இந்த போராட்டத்தை நடத்தணும். இப்போ அந்த ஒரு குறிப்பிட்ட சமூகம் சமூகத்துல என்னன்னா அம்பாசங்கர் கமிஷன் சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல எழுபது எண்பத்தி நாலுல போட்டா, சட்டநாத கமிஷன் போட்டா, இந்த ரெண்டு பேரும் வன்னியரு.
அவன் ஏன் பயந்து பயந்து நிற்கிறான் செஞ்சான்? அவனோட அவனோட வீடியோ எடுக்கப்பா.
இப்ப இந்த பிற்படுத்தப்பட்ட நலவாரியத்துல ஒரு நீதிபதி போட்டிருக்கான், குலசேகர் நீதிபதி போட்டிருக்கான்.
ஆ, இந்த இருக்கான் போலீஸ்காரன் ஆ.
அந்த நீதிபதி கனகாச்சலம், அவர் ஒரு வன்னியரு. இப்ப ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க சொல்லி போட்டிருக்கான். அந்த நீதிபதி குலசேகரன், அவர் ஒரு வன்னியரு. இந்த வன்னியர் அவங்களுக்கான ஒரு சலுகை செய்யும் போது நமக்கு எந்த சலுகையும் கிடைக்காது. ஆகையால் இந்த நாலு பேர்த்தோட இந்த நாலு பேர்த்தோட துரோகத்துல வன்னியர்கள் பெரும்பான்மையை காமிச்சு இந்த அரசாங்கம் வன்னியருக்கு மட்டும் பதினஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கு.
ரோப்பு போடுறாங்க. நடந்து போனால் மிரட்டி விட்டுரும்.
அதை நம்ம பெருசா எதுக்கணும். ஆகையால இந்த மக்கள் அறுபத்தெட்டு சமூகத்தை சேர்ந்த மக்கள் ரெண்டு கோடி பேர் இருக்கோம். நம்மளால ஏன் கூட முடியல? அந்த சமூகத்துல மந்திரி இருக்கான், பணம் கொடுக்குறான், போராட்டம் பெரிய அளவுல ஆயிரக்கணக்கான பேர் வரான். நம்மளால வர முடியல. போராடி மக்களுக்கு இந்த போராடி இந்த அரசாங்கத்தை கண்டனத்தை தெரிவிச்சா மட்டும்தான் நமக்கு DNT கிடைக்கும். நம்ம பணத்துக்காக ஓட்டு போட மாட்டோம், டிஎன்டிக்காக தான் ஓட்டு போடுவோம்னு ரெண்டு கோடி பேர் நம்ம உறுதி எடுக்கணும். நிலத்தை நிராகரித்து விட்டு நதி நடமாட முடியாது, நீலவானத்தை புறந்தள்ளி விட்டு நிலவு சிரித்து விட முடியாது, காற்றை கைது செஞ்சுட்டு யாரும் உயிர் வாழ்ந்துட முடியாது. இந்த DNT மக்களை புறந்தள்ளிட்டு எவனும் தமிழ்நாட்டில் அரசியல் தலைவர் உட்கார முடியாது.
ஐயா வாங்க, அனுமதி இல்லை, உங்களை அரெஸ்ட் பண்றோம், எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க, தயவு செய்து வாங்க. ஐயா ஐயா உங்களை தான் சொல்லுது ஐயா.
ஐயா தவறு செய்தோம், நாம் என்ன தவறு செய்தோம்? ஒரே ஒரு தவறு மட்டும்தான் செய்தோம். இந்த தேவையில்லாத ஓட்டு போட்டு ஆட்சியை அமர்த்தி
நீங்க எப்போ வந்தீங்க?
என்ன கோரிக்கைக்காக
சுரேஷ்ண்ணா எப்போ வந்தீங்க?
ரெண்டு கோடி மக்களின் சார்பாகத்தான்
இல்ல, நீங்க பர்மிஷன் பர்மிஷன் எந்த பர்மிஷன் யாரும் பண்றது கிடையாது. என்ன பர்மிஷன் எங்க கொடுக்குறீங்க பர்மிஷன்?
நம்மை
இல்ல, பர்மிஷன் எதுக்கு கொடுக்காங்களாமா? எங்களுக்கு எங்களுக்கு தெரியாதா சார்? பர்மிஷன் எதுக்கு கொடுக்குறீங்க? இது பண்றீங்க? எல்லாம் பர்மிஷன் தான் பண்ணிட்டு இருக்காங்க. யாருக்கா பர்மிஷன் பண்றீங்களா? கட்சிக்காரன் பண்ணா பர்மிஷன் கொடுக்க தேவையில்லையா? மக்கள் நாங்க பண்ண பர்மிஷன் நீங்க அரெஸ்ட் பண்ணுங்க, உள்ள போங்க, அப்புறம் நாங்க பாத்துக்கிறோம். பர்மிஷன் பேசிட்டு
என்ன பண்றாரு? எந்திரிக்காத, உட்காரு எல்லாரும், உட்காருங்க எல்லாரும். அங்கங்க இருக்க எல்லாரும் உட்காரு, யாரும் எந்திரிக்க கூடாது, உட்காரு, பேசாம உட்காரு.
சார், நாங்க வந்து அரசாங்க தயார் சார். சத்தோட மக்கள் என்ன பேசுற கோரிக்கை மட்டும் கேளுங்க சார்.
தயவுசெய்து நான் சொல்லிட்டேன், நானு அவரை கூப்பிட்டு சார்கிட்டையும் நான் தெளிவா சொல்லிட்டேன், அழகா செய்யுங்க சொல்லி. நான் போய் பேசுறேன், அப்புறம் பேசுறேன். ஒத்துழைப்பு கொடுங்க. அவ்வளவுதான்
உங்களுக்கெல்லாம் தெரியும், இந்தியாவிலே மிகப்பெரிய போராட்டத்தை நடத்திய தமிழக விவசாயம் திரு ஐயா தலைமையிலே.
சார்.
பேர் பேசுறாங்க, நாலு பேர் பேசுறாங்க.
நூத்தி நாற்பது நாட்கள் டெல்லியிலே போராடிய போதும் கூட எங்களை எல்லாம் இந்த காவல்துறை இது போன்று அராஜகம் செய்யவில்லை. நாங்கள் செய்த தவறு என்ன? நாங்கள் கேட்பதெல்லாம் ஒரே D N T. அதாவது இந்த அரசாங்கத்திற்கு அறிவு இருக்கிறதா இல்லை என்று தெரியவில்லை. ஒரு குழந்தைக்கு ஒரு குழந்தைக்கு ரெண்டு பேர் தமிழ்நாட்டுல டிஎன்டியா, டெல்லியில டிஎன்டியா, இது எங்கேயாவது அடுக்குமா?